மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல பகுதிகளில் மக்களின் பூர்வீகமான காணிகளை கபளீகரம் செய்யும் முயற்சி தொடர்வதாக குற்றச்சாட்டு சுமத்தப்படுகின்றது. இது தொடர்பான தகவல்களை சுமந்து வரும் நியூஸ்பெஸ்டின் நிலக்கபளீகரம் தொகுப்பு அடுத்து.
ஏறாவூர் பற்று பிரதேச செயலாளர் பிரிவின் கொடுவாமடு சக்தி இளைஞர் கழகம் காலாகாலமாக பயன்படுத்தும் விளையாட்டு மைதானமே இது. கொடுவாமடு, தம்பானம்வெளி, காயன்குடா, தளவாய், புலையவெளி, பங்குடாவெளி மற்றும் சேனை குடியிருப்பு பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர் யுவதிகளின் விளையாட்டு மைதானமாக இது விளங்குகின்றது. சுமார் எட்டு ஏக்கர் பரப்பை கொண்ட இந்த விளையாட்டு மைதானத்தை தனியார் காணி என சிலர் தற்போது உரிமை கோருவதாக குற்றச்சாட்டு சுமத்தப்படுகின்றது. திடீரென காணிக்கு உரிமம் கோருவோரின் பின்னணியில் அரசியல் செல்வாக்கு காணப்படுவதாகவும் குற்றச்சாட்டு சுமத்தப்படுகின்றது.
எங்க கிரவுண்டுக்காக ஒதுக்கப்பட்ட காணி. இதுல வந்து இப்ப வேலி போடுறதும் கட்டைகளை ஏத்தி கொண்டு போடுறது மாதிரி இருக்காங்க. இது எப்படியாவது எங்களுக்கு இந்த கிரவுண்டை எடுத்து தருங்க.
நைட்டில் வேலி போட எடுக்காங்க. நாங்கள் ஒருக்கா இதில் கட்டி வச்சிருந்த இந்த வாலிபால் நெட்டெல்லாம் அவுட்டு அவுட்டு போனாங்க. இப்போ திருப்ப காசு போட்டு இந்த நாங்கள் தான் திரும்பி கட்டி விளையாடுறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து கடந்த யுத்த காலத்திலிருந்து எமது கிராமத்து இளைஞர்கள் இவ்வரசகாணியினை விளையாட்டு மைதானமாக பயன்படுத்தி விளையாடி வருகின்றார்கள். அரசகாணியை தனியார் மயப்படுத்தப்பட்ட போலி ஆதாரங்களை கொண்டு எம்மிடம் காட்டி எம்மை மிரட்டினார்கள். போலீஸ் நிலையத்திற்கு சமூகம் அளித்த வேளையில் அங்கிருந்த போலீஸ் பொறுப்பதிகாரி எங்களிடம் மிருகத்தனமான முறையில் நடந்து கொண்டார் என்பதனையே நாங்கள் இவ்விடத்தில் தெரியப்படுத்துகின்றோம்.
கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி இந்த விளையாட்டு மைதானத்திற்குள் நுழைந்த சிலர் காணியை கபலீகரம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர்.
காத்தாங்குடியிருந்தும் அடுத்து ஏறாவூரிலிருந்தும் வந்து தங்களுடைய பூமி என்று சொல்லி பூமியை அவதரிக்கிறதுக்கு எங்களுக்கு விளையாட்டு மைதானம் ஒன்று தேவை. பிரதேச செயலாளருடன் கதைச்சோம். அவர் கூட இதுக்குரிய நடவடிக்கை இன்னும் எங்களுக்கு எடுத்து தரல. நான் அறிந்த காலத்திலிருந்து இந்த மைதானத்தை காடு வழியாகி தான் விளையாடி கொண்டு இன்னும் வர வரைக்கும் வரோம். இப்ப வந்து அவருடைய சொந்த காணி என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு எங்களை வழக்காரப்படுத்தி போலீஸுக்கு கொண்டு போறதும் கட்டைகளை ஏற்றி வாரதும் ஆக்களை கொண்டு வந்து வேலை திட்டங்கள் செய்கிறதுக்கும் எங்களை பூமியை அவதரிச்சு கொண்டு இருக்கிறாரு.
அரசியல் செல்வாக்குடன் மட்டக்களப்பில் இடம்பெறும் காணி கபலீகரம் தொடர்பான மற்றுமொரு தொகுப்பை நாளை எதிர்பாருங்கள்.